காவிரி வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு ஏமாற்றம் அளிப்பதாக உள்ளதாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஊட்டி செல்லும் வழியில் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரி மேலாண்மை வாரியத்தை 6 வார காலத்திற்குள் அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்றார். அதேபோல் தமிழகத்தின் பாசன பரப்பை 24.7 லட்சம் ஏக்கராக உச்சநீதிமன்றம் அங்கீகரித்திருப்பதும் காவிரி எந்த மாநிலத்திற்கும் சொந்தம் அல்ல என்று கூறியிருப்பதும் வரவேற்கத்தக்க அம்சம் என்று கூறினார். ஆனால் தமிழகத்திற்கான நீரில் 14.75 TMC குறைத்திருப்பது ஏமாற்றம் அளிப்பதாக கூறிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரத்தில் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு நேற்று தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. 15 ஆண்டுகளுக்கு இந்த உத்தரவு செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுவிட்டது. மேல்முறையீடு செய்ய இயலாது என்பதையும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
நடிகர் ரஜினிகாந்த் இது வந்து மறுபரிசீலனை மனு வந்து தாக்கல் பண்ணணும் தமிழக அரசு அப்படின்றது ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அது சரியான அணுகுமுறையா, அது எப்படி இருக்கு?
ஆகவே இன்றைக்கு பல்வேறு கட்சி தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தீர்ப்பை முழுமையாக சட்ட வல்லுநர்களுடன் கலந்து ஆலோசித்து அதற்கு தீர்வு காணப்படும்.
திமுக ஆட்சி காலத்தில் காவிரி நதிநீர் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க தவறியதால் தான் காவிரி நீர் பங்கீட்டில் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் கடம்பூர் ராஜு குற்றம் சாட்டியுள்ளார். ஜெயலலிதாவின் 70வது பிறந்தநாள் மற்றும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியின் ஓராண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் அமைச்சர் தங்கத்தேர் இழுத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கடம்பூர் ராஜு, கடந்த 2007ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் வெளியான காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பில் தமிழகத்திற்கு 19 TMC தண்ணீர் குறைக்கப்பட்டதாக தெரிவித்தார். அப்போது தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த துரைமுருகன் நடுவர் மன்ற தீர்ப்பிற்கு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார்.
74ல் அதை புதுப்பிக்க தவறியதன் அடிப்படை காரணம் தான் இன்றைக்கும் தமிழகம் அது பாதிப்பில் இருக்கின்றது. 74ல் யார் ஆட்சி இருந்தது, யார் முதலமைச்சராக இருந்தார் என்பதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியும். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அன்றைக்குள்ள முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்க தவறிய காரணத்தினால்தான் காவிரி பிரச்சனையில தொடர்ந்து இன்றைக்கும் தமிழகம் வஞ்சிக்கப்படுகின்ற சூழ்நிலை இருக்கின்றது.
காவிரி தீர்ப்பால் கர்நாடக தமிழக எல்லையில் நிலவிய பதற்றம் தணிந்துள்ளது. இரு மாநிலங்களுக்கும் இடையே அரசு பேருந்துகள் போக்குவரத்து தொடங்கியது. அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முதலமைச்சர் சித்தராமையா சட்ட நிபுணர்களை கலந்து ஆலோசிக்க உள்ளார். இது குறித்து விரிவான தகவல்களை தருகிறார் எமது ஹோசூர் செய்தியாளர் சுந்தரேசன்.
காவிரி வழக்கில் நேற்று உச்சநீதிமன்றம் வழங்கப்பட்ட தீர்ப்பை அடுத்து இரு மாநிலங்கள், அதாவது கர்நாடக தமிழக இரு மாநிலங்களுக்கு இடையேயான பதற்றம் நிலவி வந்திருந்தது. தீர்ப்பு சுமார் 10:30 மணிகளுக்கு காலையிலேயே 10:30 மணிகளுக்கு வெளியானதை தொடர்ந்து தமிழகத்திற்கு 14.25 TMC குறைக்கப்பட்டும் கர்நாடகத்திற்கு கூடுதலாக வழங்கியும் தீர்ப்பு வழங்கப்பட்டதை அடுத்து அங்கு பதட்டம் நிலவும் என எதிர்பார்த்திருந்த நிலையில் மாறாக அங்குள்ள விவசாயிகள் இந்த தீர்ப்பை வரவேற்று மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதையடுத்து அங்கு கர்நாடக மாநிலத்தில் எந்த அசம்பாவிதம் நடக்காமல், எந்த ஆர்ப்பாட்டம் நடக்காமல் அந்த கர்நாடக மாநிலத்தில் பதட்டம் தணிந்திருந்தது. எனினும் தமிழக கர்நாடக மாநிலங்களுக்கு இடையேயான போக்குவரத்தானது ஓசூரிலேயே நிறுத்தப்பட்டிருந்ததால் அரசு பேருந்துகள் இயக்கப்படாமல் பதட்டம் இருக்கும் என்ற அச்சத்தோடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இங்கேயே நிறுத்தப்பட்டிருந்தது. எனினும் நேற்று மாலை சற்று பிரச்சனை தணிந்திருந்த நிலையில் நேற்று மாலை முதல் தமிழக அரசு வாகனங்கள் எல்லாம் கர்நாடக மாநிலத்திற்கு நோக்கி செல்ல துவங்கின. இதையடுத்து நேற்று நள்ளிரவு முதல் கர்நாடக மாநில அரசு பேருந்துகளும் தமிழகத்திற்கு வந்து செல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டு தற்சமயம் இயல்பு வாழ்க்கை இங்கு நிலவி வருகிறது. இதனிடையே கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையா நேற்று இந்த தீர்ப்பு குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் அறிக்கையும் வெளியிடாத நிலையில் இன்று சட்ட நிபுணர்களுடன் அவர் கலந்து ஆலோசனை மேற்கொண்ட பிறகு இதற்கான அறிவிப்பும் வெளியிடக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பை செயல்படுத்துவது குறித்தும் அவர் இந்த சட்ட நிபுணர்களுடன் விவாதிக்கக்கூடும் என்றும் தெரிகிறது.
ஊழியர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக மின்சார வாரியத்துறை அமைச்சர் தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காண்பார் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழக மின்வாரிய ஊழியர்களுக்கான ஊதிய ஒப்பந்தம் கடந்த 2015ஆம் தேதியுடன் முடிவடைந்துவிட்டது. இதையடுத்து புதிய ஒப்பந்தம் போட விரைவில் நடவடிக்கை எடுக்க கோரி மின்வாரிய தொழிற்சங்கத்தினர் நேற்று ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் 19,000 ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் பங்கேற்றதால் மின் கட்டணம் கணக்கிடுதல், கட்டணம் வசூலிப்பது உள்ளிட்ட பணிகள் பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மின்சார வாரிய ஊழியர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு காண்பார் என்றும் தெரிவித்துள்ளார்.
விரைவிலே மின் வாரிய சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு தீர்வு காண்பார்.
இதற்கிடையே மின்வாரிய ஊழியர்கள் வேலைநிறுத்தம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் இன்று கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கிறார். இதற்கிடையே சிதம்பரத்தில் வணிகர்கள் கடையடைப்பு நடத்துவதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை தருகிறார் எமது கடலூர் செய்தியாளர் ரவி.
தமிழக கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதிக்கு வந்துள்ளார். முதலில் தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறக்கப்பட்ட சுவாமி சகஜானந்தா மணிமண்டபத்தை வந்து கவர்னர் பார்வையிட்டு பின்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சாஸ்திரிகாலில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவிலும் கலந்து கொள்கிறார். மேலும் கல்வித்துறை உயர்கல்வி அமைச்சர் KP Anbazhagan மற்றும் உயர்கல்வித்துறை செயலாளர் சுனில் பாலிவால் மற்றும் கடலூர் மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் உடனே துணை மணியம் அவர்களும் கலந்து கொள்கிறாங்க. கவர்னர் அவர்கள் வந்து மருத்துவம், பொறியியல், வேளாண்மை, கலை, அறிவியல் உட்பட பல துறைகளில் வந்து சேர்ந்த 21,500 மாணவ மாணவிகள் வந்து பட்டயங்கள் வந்து வழங்கப்படுகிறது. பட்டமளிப்பு விழாவில் முன்னதாக கவர்னர் அவர்கள் வந்து பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள தாமரை குளத்தினை வந்து திறந்து வைக்கிறாங்க. பின்னர் 2 கோடி மதிப்பிலான 200 கிலோவாட் சூரிய ஒளி மின்சக்தியையும் திறந்து வைக்கிறாங்க. மேலும் இன்று மாலை வந்து 5 மணி அளவில் சிதம்பரம் நடராஜர் கோயில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவை விட்டு நிறைவு விழாவில் வந்து நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை கண்டுகளித்து பின்னர் சென்னை செல்கிறார். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் வருகை தமிழக கவர்னர் வருகையொட்டி விழுப்புரம் மாவட்ட SP Jayakumar தலைமையில் வந்து ஏராளமான காவல்துறை வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுறாங்க. இந்த நிலையில வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக பட்டமளிப்பில் கலந்து கொள்ள வந்துள்ள கவர்னர் வந்து வர்த்தக சங்கம் சார்பில் வந்து தடையடைப்பு போராட்டம் 24 hours வந்து நடைபெற்று வருகிறது.
தேர்தலில் போட்டியிடுவோர் தங்களுடைய சொத்து கணக்கை தாக்கல் செய்வதுடன் அதற்கான ஆதாரத்தையும் தாக்கல் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தேர்தல்களில் போட்டியிடுவோர் தங்களுடைய சொத்து கணக்குடன் அதற்கான வருவாய் ஆதாரத்தையும் தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரி அரசு சாரா அமைப்பு வழக்கு தொடர்ந்திருந்தது. இதை விசாரித்த உச்சநீதிமன்றம் தேர்தல் நடைமுறைகளில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்தும் வகையில் இனி தேர்தலில் போட்டியிடுவோர் தங்கள் சொத்துக்கான வருவாய் எங்கிருந்து கிடைத்தது என்பதற்கான ஆதாரங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டது. மேலும் தங்கள் குடும்பத்தினரின் சொத்துக்களுக்கான வருமானத்திற்கு ஆதாரத்தையும் அளிக்க வேண்டும் எனவும் ஆணை பிறப்பித்துள்ளனர். இதற்கு ஏதுவாக தேர்தல் நடத்தை விதிகளில் திருத்தம் செய்யுமாறும் மத்திய அரசுக்கு நீதிபதிகள் அறிவுறுத்தியுள்ளனர். INX media வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள கார்த்தி சிதம்பரத்தின் ஆடிட்டர் பாஸ்கரன் ராமனிடம் அமலாக்க பிரிவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதன் மூலம் இவ்வழக்கில் புதிய திருப்பம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்த விரிவான தகவல்களை தருகிறார் எமது டெல்லி செய்தியாளர் விக்னேஷ்.
நாட்டிலிருந்து அந்நிய முதலீடை பெற பல்வேறு விதமான மோசடிகள் நடைபெற்றதாகவும் இதற்காக கார்த்திக் சிதம்பரத்தின் நிறுவனத்திற்கு பல கோடி ரூபாய்கள் கைமாறப்பட்டதாகவும் புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே அமலாக்கத்துறையினர் கார்த்தி சிதம்பரம் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையிலே நேற்று முன்தினம் கூட டெல்லியில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கார்த்திக் சிதம்பரம் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தார். அவரிடம் ஏறத்தாழ 8 மணி நேரத்துக்கு மேலாக இந்த விசாரணையானது நடைபெற்றது. இந்த நிலையிலே இந்த விசாரணையின் பொழுது பல்வேறு விதமான தங்களுக்கு ஒரு ஆவணங்கள், ஆதாரங்கள் ஆகியவை சிக்கியதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் கார்த்திக் சிதம்பரத்தின் ஆடிட்டராக இருக்கக்கூடிய பாஸ்கரன் ராமனை அமலாக்கத்துறையினர் அதிரடியாக கைது செய்து டெல்லி அழைத்து வந்துள்ளனர். இன்றைய தினம் அவரிடம் இந்த INX media வழக்கு குறித்து பல்வேறு விதமான விசாரணைகள் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாகவே கருதப்படுகிறது. அவரிடம் பெறப்படும் அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கூடிய விரைவில் கார்த்திக் சிதம்பரத்தையும் கைது செய்வதற்கான நடவடிக்கையில் தற்பொழுதே அமலாக்கத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே இது சம்பந்தமான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்த பொழுது கூட அமலாக்கத்துறை தரப்பிலே தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்தில், நாங்கள் இந்த வழக்கில் முக்கிய ஆவணங்கள் பலவற்றை சேகரித்து வைத்துள்ளோம், கூடுதலாக ஆவணங்கள் கிடைத்த உடனே கார்த்திக் சிதம்பரத்தை கைது செய்வோம் என்று அதிரடியாக தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் பாஸ்கரன் ராமனிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காவிரி நீர் பங்கீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு தமிழக மக்களுக்கு எதிரானது என்று ஜே தீபா தெரிவித்துள்ளார். சேலம் கோட்டை மைதானத்தில் எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை சார்பில் ஜெயலலிதாவின் 70வது பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜே தீபா, காவிரி நீர் வழக்கில் கர்நாடக அரசை போன்று தமிழக அரசு உறுதியாக வாதாடவில்லை என்று விமர்சித்தார். இந்த தீர்ப்பு தமிழக மக்களுக்கு எதிரானது என்றும் ஜெயலலிதா உயிருடன் இருந்திருந்தால் இதுபோன்று தீர்ப்பு வந்திருக்காது என்றும் கூறினார்.
இல்லை, அவங்க என்னன்னா இப்படி ஒரு தீர்ப்பை வரவிட்டிருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்காது. இதுக்கு முன்னாடி நம்ம நினச்சி பார்த்தோம்னா ஒரு வருஷம் தான் இருக்கும் இதே பிரச்சனை. போன முறை தீர்ப்பு வந்தப்போ எவ்வளவு அதுக்காக போராடினாங்கன்றது. அவங்க இருந்தால் இப்படி ஒரு தீர்ப்பு வந்தே இருக்காது. நம்மளுடைய துரதிருஷ்டவசமாக தமிழக மக்களுக்கு ரொம்ப அத்தியாவசிய தேவையான இந்த நேரத்தில் அம்மா இல்லை. ஆனால் இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு போராடணும், அது செய்வாங்களான்னு தெரியல.
காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை அரசியல்ல வர வச்சாங்க. காவிரி நடுவன்ற தீர்ப்பை அரசியல்
இப்போ தண்ணி வந்துட்டு இருக்கிறது போதாத நிலையில 15% ஒரு பெரிய அளவு. இதனால் ரொம்ப பெரிய பாதிப்பு விவசாயிகளுக்கும் அந்த டெல்டாவில் உள்ள மக்களுக்கும் குடிநீர் பிரச்சனைகள் எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆகையால் இதை வன்மையாக தமிழக அரசும் மக்களை எதிர்க்குது.
இப்ப தமிழக முதல்வர் சரியா கையாளன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா சரியா கையாளலை. சரியா கையாண்டிருந்தாங்கன்னா இப்படி தீர்ப்பை எப்படி வர
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே ஒருதலை காதலால் 9ஆம் வகுப்பு மாணவி மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர்.
மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த நடுவுக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த மணிப்பாண்டியின் மகள் செல்வி அச்சம்பட்டி அரசு பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். இந்நிலையில் செல்வியை அதே பகுதியைச் சேர்ந்த 28 வயது இளைஞர் பாலமுருகன் ஒருதலையாக காதலித்து வந்துள்ளார். தனது காதலை ஏற்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த பாலமுருகன் நேற்று மாலை பள்ளி முடிந்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த செல்வி மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துள்ளார். இதில் 90% தீக்காயமடைந்த மாணவியை அருகில் இருந்தவர்கள் மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தப்பியோடிய பாலமுருகன் மற்றும் அவரது நண்பரை வலை வீசி தேடி வந்தனர். இந்நிலையில் அங்குள்ள காட்டுப்பகுதியில் தலைமறைவாக இருந்த பாலமுருகனை போலீசார் கைது செய்தனர். பத்மஸ்ரீ விருது பெற்ற மூதாட்டி ஞானாம்பாளுக்கு கோவையில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. கோவையைச் சேர்ந்த மூதாட்டி ஞானாம்பாள் தனது 98 வயதிலும் யோகாசனம் மற்றும் தியானம் செய்து அனைவருக்கும் முன் உதாரணமாக திகழ்ந்து வருகிறார். இந்நிலையில் அவருக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. இதனையொட்டி மூதாட்டி ஞானாம்பாளுக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு நிகழ்வாக கோவை கவுண்டம்பாளையத்தில் தனியார் மண்டபத்தில் பெண்கள் அமைப்பினர் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஞானாம்பாள் யோகாசனங்கள் செய்து அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். வேலூர் மாவட்டம் அரக்கோணத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர் வீட்டில் 65 சவரன் நகை மற்றும் ரொக்கப்பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். அங்குள்ள டவுன்ஹால் வீதியில் வசிக்கும் ஜெயா சின்னமோட்டூர் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். நேற்று வழக்கம் போல் இவர் பணிக்கு சென்று விட்டார். வீட்டில் ஆட்கள் இல்லாததை தெரிந்து கொண்ட மர்ம நபர்கள் ஜன்னல் கம்பியை உடைத்து உள்ளே சென்று பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 65 சவரன் நகை, 30,000 ரூபாய் ரொக்கப்பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். இந்த துணிகர கொள்ளை சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் அங்குள்ள 15 கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதாக விளங்கும் ஸ்ரீரங்கம் கோவிலில் 21 கோபுரங்கள் உள்ளன. இந்த கோபுரங்களுக்கு அடியில் 18 கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கடைகளால் புனரமைப்புக்கு சிரமம் ஏற்பட்டதால் கடைகளை காலி செய்யுமாறு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதற்கான அவகாசம் நேற்று மாலையுடன் முடிவடைந்ததை அடுத்து 15 கடைகள் மூடி சீல் வைக்கப்பட்டன. எஞ்சிய 3 கடைகள் அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என்பதால் அவற்றுக்கு சீல் வைக்கவில்லை.
மெக்சிகோவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக வீடுகள், அலுவலகங்கள் உள்ளிட்டவை குலுங்கியதால் அதிர்ச்சியடைந்த மக்கள் சாலைகளில் தஞ்சம் அடைந்தனர். மெக்சிகோவின் ஆக்சாகா மாகாணத்திற்கு அருகே பசிபிக் கடற்கரையை மையமாக கொண்டு நிலநடுக்கம் உணரப்பட்டது. 7.2 ரிக்டராக பதிவான இந்த நிலநடுக்கம் காரணமாக தலைநகர் மெக்சிகோ சிட்டியில் உள்ள உயரமான கட்டிடங்கள், வீடுகள் உள்ளிட்டவை அதிர்ந்தன. சுனாமி பேரலை தாக்குமோ என்ற பீதியும் பரவியது. இதனால் மக்கள் அலறி அடித்துக் கொண்டு அவசர அவசரமாக வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சம் அடைந்தனர். 15 முதல் 20 வினாடிகள் இந்த நிலநடுக்கம் நீடித்தது. இருப்பினும் இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதம் குறித்து உடனடியாக தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. கடந்த செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் 228 பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.